சென்னை அடையாறில் மாநகர பேருந்தை பணிமனை ஊழியர் ஒருவர் குடிபோதையில் இயக்கி காவல் நிலைய சுற்றுச்சுவர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். சென்னை அடையாறு பணிமனையில் தொழில்நுட்ப பணியாளர் குணசேகரன் என்பவர் குடிபோதையில் பணிக்கு வந்துள்ளார். பின்னர் பேருந்தின் பழுதை பரிசோதிப்பதற்காக பேருந்து ஒன்றை இயக்கியுள்ளார். அப்போது அடையாறு பணிமனைக்கு எதிரே உள்ள காவல் நிலைய சுற்றுச்சுவர் மீது பயங்கர வேகத்தில் பேருந்தை மோதியுள்ளார். இதில் காவல் நிலைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து தரைமட்டமாகியுள்ளது. அதிகாலை வேளையில் நடைபெற்ற விபத்து என்பதால் அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறவில்லை என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.